உடையார் பாகம் 4, அத்தியாயம் 8. கருவூர் தேவருக்கு 3 முறை ஆள் அனுப்பிவிட்டேன். நிசும்பசூதனி கோயில் வளாகத்தில்தான் உட்கார்ந்து பெண்களோடும் குழந்தைகளோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். இதோ வருகிறேன், இதோ வருகிறேன் என்று சொல்கிறாரே தவிர வருவதாக காணோம். ஒருவேளை வருவதற்கு விருப்பம் இல்லையோ? சக்கரவர்த்தி கவலையோடு கேட்டார். தெரியவில்லை, வேறு எதற்கோ தயக்கம் காட்டுவதாக தெரிகிறது. என்ன தயக்கம்? ஈசான சிவபண்டிதர் வந்துவிட்டார் என்ற தயக்கமா? பஞ்சவன் மாதேவி கேட்க, ஆமாம், அப்படித்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று கிருஷ்ணன் ராமன் பதில் சொன்னார். எதற்காக கருவூர் தேவர் வேண்டும் என்று நீங்கள் பிரியப்படுகிறீர்கள்? வந்தியத்தேவர் சக்கரவர்த்தியை நோக்கி திரும்பினார். இது சரியா என்று சொல்ல எனக்கோ ராஜேந்திரனுக்கோ உங்களுக்கோ அல்லது சேனாதிபதி கிருஷ்ணன் ராமருக்கோ பழுவேட்டரையருக்கோ பஞ்சவன் மாதேவிக்கோ அனுபவம் இல்லாததால் இதை தெளிவாக கண்டுபிடிக்க ஈசான சிவபண்டிதரோ கருவூர் தேவரோ வருவதுதான் நல்லது. அந்த சபை மௌனமாக மண் கொட்டிய அந்த மெழுகு விமானத்தை பார்த்து கொண்டிருந்தது. வாசலில் குதிரை சத்தம் கேட்டது. அருண்மொழி குதிரையிலிருந்து நடையில் தாவி இறங்கி உள்ளுக்குள் விரைவாக வந்தான். கருவூர் தேவர் வருகிறார். நேராக இங்கு வராமல் ஈசான சிவபண்டிதர் இருக்கின்ற கொட்டகைக்கு போய் அவரை நமஸ்கரித்து அவரையும் அழைத்து வருவதாக சொல்லியிருக்கிறார். என்னை முன்கூட்டியே போய் நின்று ஈசான சிவ பண்டிதரை தக்க முறையில் வரவேற்க ஏற்பாடுகளை செய்ய சொன்னார். அருண்மொழி சொல்ல சட்டென்று சக்கரவர்த்தியின் முகம் மலர்ந்தது. பெரிய மனிதர், பெரிய மனிதர்தான். சோழ தேசத்து குலகுரு ஈசான சிவபண்டிதர். அவரை காட்டிலும் வல்லவராய் ஊர் முழுக்க தெரிந்தவராக இருப்பினும் இங்கே யார் முதன்மை பெற வேண்டும் என்பதில் கருவூர் தேவர் தெளிவாக இருக்கிறார். தான் போய் அழைத்து வர முயல்கிறார். எனவே நாமும் இங்கே வெறுமே உட்கார்ந்திருக்க கூடாது. ராஜேந்திரரை அனுப்பலாம். ராஜேந்திரா, எழுந்திரு, போய் ஈசான சிவபண்டிதரை நமஸ்கரித்து அழைத்து வா. பெருந்தச்சரே, ஈசான சிவபண்டிதரை வரவேற்பதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்யுங்கள். வாசலில் நீர் தெளித்து கோலமிடச் செய்யுங்கள். மாவிலை தோரணங்கள் கட்டுங்கள். பூரண கும்பம் ஏந்தி அந்தணர்கள் 2 பேர் வரட்டும். தளிச்சேரி பெண்டுகள் நடனமாடி வரட்டும். சக்கரவர்த்தி மடமடவென்று கட்டளைகளை பிறப்பிக்க, தளிச்சேரி பெண்டுகள் இடம் சற்று தொலைவில் இருக்கிறதே என்று கிருஷ்ணன் ராமன் பதில் சொன்னார். ஏன், நான் இருக்கிறேனே, நான் நடனமாடி வருகிறேன். உமையாள் தன்னை மீறி உற்சாகமாக சொல்ல சபை அவளை திரும்பி பார்த்தது. சரி, ஆடு என்று சக்கரவர்த்தி ஒரு வார்த்தையில் சொன்னார். சீராளனுக்கு உமையாளின் வேகமான பேச்சு சற்று பயத்தை கொடுத்தது. இது என்ன, சபையில் யாரிடம் பேசுகிறோம் என்று தெரியாமல் இவள் சற்று வேகமாக இருக்கிறாளோ அல்லது வெகுளியாக இருக்கிறாளோ என்று கவலைப்பட்டான். பஞ்சவன் மாதேவி நெருங்கி வந்து உமையாள் முதுகில் தட்டி கொடுத்தாள். வரவேற்று அபிநயித்து ஆடுவது உனக்கு தெரியுமா?
தெரியும் அம்மா. பூக்கள் இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். உதிரி பூக்களை நானே கொண்டு வர சொல்கிறேன். பெருந்தச்சரின் இரண்டாவது மனைவி எங்கிருக்கிறார் என்று கேட்க பெருந்தச்சரின் இளைய மனைவி ஓடி வந்து கைகூப்பினாள். அவளிடம் விஷயங்கள் சொல்லப்பட அந்த வீடு பரபரத்தது. சக்கரவர்த்தி அந்த மெழுகு விமானத்தையே பார்த்து கொண்டிருந்தார். தம்பி இலத்தி, மெல்ல இந்த மணலை அப்புறப்படுத்து. இலத்தி கை காட்ட 3 சிற்பிகள் வந்தார்கள். மணலை அள்ளி அள்ளி மிக வேகமாக கூடைகளில் கொட்டி அப்புறப்படுத்தினார்கள். அந்த இடத்தை பெருக்கினார்கள். அந்த பீடத்தை சுத்தம் செய்தார்கள். பஞ்சவன் மாதேவி தட்டில் பழ வகைகளை அடுக்கி வைத்தாள். அவர் மோர் குடிப்பாரா, தாகசாந்தி செய்து கொள்வாரா என்று பஞ்சவன் மாதேவி இழுக்க, இங்கே அருகில் ஒரு அந்தணரின் மனைவி இருக்கிறார், அவரை கொண்டு வர சொல்லட்டுமா என்று கிருஷ்ணன் ராமன் கேட்க, உடனே சொல்லுங்கள் என்று சொல்ல நீர் சொம்புடன் ஒரு பார்ப்பன மத்திய தர பெண் வந்து நின்றாள். பஞ்சவன் மாதேவிக்கு வணக்கம் சொன்னாள். வெளியே சிறு முரசும் எக்காளமும் கேட்டது. அரசர் எழுந்தார். சால்வையை சுற்றி தோளில் போட்டுக்கொண்டார். உடைவாளை நெஞ்சில் அணைத்து கொண்டு வழிநடைக்கு வந்து படியிறங்கினார். அவர் தோட்டத்து வாயிற்கதவை அடைய வெளியிலுள்ள ஜனங்கள் ஜெயகோஷம் போட்டார்கள். ஐயா, என் அப்பா, என் அரசே என்று அவரை பார்த்து அரற்றினார்கள். தலைப்பாகையை மேலே பிரித்து போட்டார்கள். பல பேர் தலைப்பாகையை கக்கத்தில் இறுக்கி கொண்டு வணக்கம் சொன்னார்கள். பெண்கள் அனைவரும் விழுந்து வணங்கினார்கள். குழந்தைகள் தொலைவில் இருந்தபடியே கை கூப்பின. சக்கரவர்த்தி எல்லோரையும் பார்த்து கை அசைத்தார். தொலைவில் வேத கோஷங்கள் கேட்டன. ஈசான சிவ பண்டிதர் மட்டும் அல்லாது 500 அந்தண இளைஞர்களும் அரசரை பார்க்க வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. யார் அந்த 500 இளைஞர்கள்? சக்கரவர்த்தி கேட்டார். சக்கரவர்த்தியிடம் அந்த 500 இளைஞர்கள் பற்றி விவரிக்கப்பட்டது. அந்தணர்களையா தடுத்து நிறுத்தப் போகிறீர்கள்? மெய்க்காவல் படையை பார்த்து கேட்டார். அருண்மொழி எங்கே? லேசாக பரபரத்தார். என்ன விஷயம் சக்கரவர்த்தி? கிருஷ்ணன் ராமன் அருகே வந்து கேட்டுவிட்டு பிறகு அரசர் பதட்டமடைவதை பார்த்து அந்த சபையும் பதட்டமடைந்தது. சதாசிவ பண்டிதர் தஞ்சைக்கு வந்திருக்கின்ற 500 அந்தண இளைஞர்களையும் திரட்டி கொண்டு வருகிறார். அந்த இளைஞர்களுக்கு சரியான உணவும் உறைவிடமும் நமது அரசு தரவில்லை என்று வருத்தப்படுகிறார். கிருஷ்ணன் ராமன் சொல்ல சக்கரவர்த்தி உடனே கருவூர் தேவர், கருவூர் தேவர் என்ன ஆனார் என்று கேட்டார். பரவச நிலையில் இருக்கிறார். ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் வருகிறார். ஈசான சிவ பண்டிதர் எதிரே நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார். பசுபதி பசுபதி என்று இடையறாது சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஈசான சிவ பண்டிதரும் அவரும் ஒருவரையொருவர் உற்று பார்த்து கொண்டார்கள். அவர்களுக்குள் ஏதோ பரிமாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. கூப்பிடுகிறார்கள், வரக்கூடாதா என்று கருவூர் தேவர் கேட்டதும் சட்டென்று எழுந்து சால்வியை போட்டுக்கொண்டு ஈசான சிவபண்டிதர் கிளம்பிவிட்டார் என்றான் அருண்மொழி. அப்படியா? எல்லா இளைஞர்களும் உள்ளே வர வேண்டும் என்கிறாரா ஈசான சிவபண்டிதர்?
அவர்கள் எல்லோரும் சக்கரவர்த்தியை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னதால், அதனால் என்ன, நாம் சக்கரவர்த்தியை பார்க்கலாம் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அழைத்து வருகிறார். எனவே ஒரு காலம் அந்தன இளைஞர்களை தடுத்துவிட முடியாது என்று சொல்லத்தான் நான் ஓடோடி வந்தேன். இப்போது என்ன செய்வது என்று அருண்மொழி கேட்டான். நீங்கள் எல்லோரும் வாசலில் நில்லுங்கள். சக்கரவர்த்தி ஈசான சிவபண்டிதரை தோட்டத்து வாசலில் வரவேற்கட்டும் என்றார் கிருஷ்ணன்ராமன். ராஜேந்திரன் எங்கே? சக்கரவர்த்தி நினைவு வந்தவராக கேட்டார். ஈசான சிவபண்டிதரோடு நடந்து வருகிறார், அருண்மொழி பதில் சொன்னான். ஈசான சிவபண்டிதரை வணங்கினானா? விழுந்து வணங்கினார். கருவூர் தேவரையும் வணக்கம் செய்தார். நல்லதாக போயிற்று. இவனை அனுப்பிவிட்டு உள்ளுக்குள் கொஞ்சம் பயந்து கொண்டிருந்தேன். சரி, அந்த 500 இளைஞர்களுக்கு என்ன வேண்டும்? நாம் கணக்கு எழுதுவதற்கு கேட்டுக்கொண்டிருந்த இளைஞர்கள் இவர்கள்தான். தஞ்சை அந்தணர்கள் முடியாது என்று மறுத்துவிட்டு போய்விட்டார்கள் அல்லவா? இந்த இளைஞர்கள் கணக்கு எழுத ஆவலாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? வறுமையா? அவர்கள் அனாதரவாக விடப்பட்டதாலா? இல்லை, தஞ்சை செழிப்பான ஊர். நாம் அங்கு போய் வேதம் சொல்லி பிழைத்து கொள்ளலாம் என்றுதான் இவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அப்படியா? கணக்கு எழுத சொன்னால் அவர்களை இழிவுபடுத்துவது ஆகாதா? இல்லை, அவர்கள் இதில் விருப்பம் தெரிவிக்கிறார்கள். சரி, குணசீலன் எங்கே? அவரையும் இங்கே அழைத்து வந்திருக்கலாமே, சக்கரவர்த்தி கேட்க, ஆமாம், கூப்பிட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தேன். சரி, பாண்டிய வீரனாயிற்றே, பிற்பாடு விவரித்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போட்டுவிட்டேன். நீங்கள் அனுமதித்தால் அழைத்து வருகிறேன். குணசீலனை இந்த சபையில் அனுமதிப்பதா? இளவரசர் ராஜேந்திரரை ஒரு வார்த்தை கேட்டுக்கொள்வது நல்லதல்லவா? வந்தியத்தேவர் சொன்னார். அப்பாடா, எது சொன்னாலும் இடைஞ்சலா? என்னவாயிற்று இவனுக்கு வந்தியத்தேவரே? அக்கன் குந்தவை எங்கே? அவளை அழைத்து வர சொன்னேனே. நீங்கள் எல்லோரும் பேசி முடிவு செய்து அது என்ன விஷயம் என்று எனக்கு சொல்லுங்கள். பிற்பாடு அதை யோசித்து என் அபிப்பிராயத்தை சொல்கிறேன். நான் அந்த சபையில் கூச்சலோடு கூச்சலாக கரைந்துவிட விரும்பவில்லை என்று குந்தவை சொல்லிவிட்டாள். அவர் சொன்னதும் சரிதான். இங்கு கூச்சல்தான் அதிகம் இருக்கிறது. சக்கரவர்த்தி அலுப்பாக பேசினார். என்னுடைய அச்சமெல்லாம் பரவசமாக வருகின்ற கருவூர் தேவர் எதற்கு குப்பை என்று இந்த மொத்த பீடத்தையும் கவிழ்த்து விடுவாரோ என்ற பயமும் எனக்கு இருக்கிறது. இல்லை இல்லை, கருவூர் தேவர் ஈசான சிவபண்டிதரை சமாதானம் செய்து வருகிறார். இதுதான் என் கருத்து. வந்தியத்தேவர் சொல்ல எல்லோரும் அவரை திரும்பி பார்த்தார்கள். கருவூர் தேவரை போல உங்கள் மீது அன்பு கொண்டவர் எவரும் இல்லை. அது மிக பெரிய கருணை. உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் தான் ஆதரவாக இருக்க வேண்டும் என்றும் உங்களை சரியான வழியில் திசை திருப்ப வேண்டும் என்ற எண்ணத்திலும் உள்ளவர். ஈசான சிவபண்டிதரை நீங்கள் சரியாக வரவேற்கவில்லையோ அல்லது இம்மாதிரி 500 அந்தன இளைஞர்களை அனாதையாக விட்டுவிட்டதால் ஈசான சிவபண்டிதர் கோபித்துக் கொள்வாரோ என்று நினைத்து அவர் காலில் விழுந்து பணிந்து குளுமையாக்கி இங்கு கூட்டிக் கொண்டு வருகிறார் என்று நினைக்கிறேன். அவர் கணக்கு தப்பாது. பிற்பாடு இதை நீங்கள் என்னிடம் சொல்லி சந்தோஷப்படுவீர்கள்.
வந்தியத்தேவர் உறுதியாக சொல்ல சக்கரவர்த்தி தன்னுடைய இடது கையை எடுத்து அவர் இடது கையில் வைத்து பார்த்தார். அந்த பார்வை வந்தியத்தேவரை நெகிழ்த்திவிட்டது. சட்டென்று உட்கார்ந்து கொண்டு சக்கரவர்த்திக்கு அருகே போய் அவர் தோளை அணைத்து கொண்டார். சக்கரவர்த்தி அவர்களே, நேற்று நானும் குந்தவையும் மேல் மாடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். வேறு எந்த நேரத்தையும் விட இந்த நேரத்தில்தான் சக்கரவர்த்திக்கு உங்களுடைய துணை தேவை. எனவே எப்பொழுதும் சக்கரவர்த்திக்கு அருகிலேயே இருக்க முயற்சி செய்யுங்கள். நான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நீங்கள் இருப்பின் அது அவருக்கு மிக பெரிய பலம் என்று உங்கள் அக்காள் குந்தவையார் சொன்னார்கள். மேலும் எங்கு சக்கரவர்த்தியிடம் குறை காண்பினும் அதை தவறாது உடனடியாக சொல்வதையும், எங்கு நல்ல விஷயம் தோன்றினாலும் அதையும் உடனடியாக பாராட்டுவதையும் செய்யுங்கள். இந்த உதவி போதும் என்று சொன்னாள். உங்கள் அக்காள் சொன்ன சொல்லைத்தான் நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். மற்றபடிக்கு அன்று போலவே நாம் இன்றும் நண்பர்கள், நல்ல நண்பர்கள், மனம் ஒத்த நண்பர்கள். இரண்டு கைகளாலும் சக்கரவர்த்தியின் தோளை அழுத்தி பிடித்து உலுக்கி அவர் உச்சந்தலையில் முத்தமிட்டார். சக்கரவர்த்திக்கு சந்தோஷமாக இருந்தது. அக்காளை நினைத்து உள்ளுக்குள் கனநேரம் நெகிழ்ந்தார். தம்பிக்கு துணையாக இரு என்று புருஷனுக்கு கட்டளையிடும் அக்காள் சாதாரணமா? எல்லா குடும்பங்களிலும் நடக்கக்கூடியதா? இந்த பிரியத்திற்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்? உள்ளுக்குள் நினைத்து நெகிழ ஈசான சிவபண்டிதர் அருகே வருவதற்கான முரசொலியும் எக்காளமும் கேட்டன. சக்கரவர்த்தி எழுந்து நின்றார். அந்தணர்கள் அரசருக்கு முன் நின்றார்கள். அரசர் நேர் பின்னால் நின்றார். வலது பக்கம் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயரும், இடது பக்கம் வந்தியத்தேவரும், சற்று தள்ளி பழுவேட்டரையரும், இந்த பக்கம் மூவேந்த வேளாரும், அரசருக்கு நேர் பின்னால் பஞ்சவன் மாதேவியும், கதவுக்கு அருகே அருண்மொழி பட்டரும் நிற்க, ஈசான சிவபண்டிதர் முன் நடக்க, அவருக்கு அருகே ஆடி பாடியபடியே கருவூர் தேவர் வர, ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய என்று அந்தணர் கூட்டம் ராகத்தோடு கைத்தட்டி பாடிக்கொண்டு வந்தது. ஈசான சிவபண்டிதருக்கு நெருக்கமாக போய் அந்தணர்கள் வரவேற்பு சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லி நீர் நிறைந்த தேங்காயும் மாவிலையும் வைத்த குடத்தை நீட்டினார்கள். இரண்டு கைகளையும் ஏந்தி அதை ஏற்றுக்கொண்டவராக ஈசான சிவபண்டிதர் செல்ல அந்தணர்கள் இரண்டு புறமும் விலகி கொண்டார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.